ஓம் தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமா அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயக வேத சிவாகம சித்தாந்த சாரபூத ஞான சம்பந்த வாகீத சுந்தர மணிவாசகாதி பிரபிருதிபிः கீயமான திராவிட ஸ்தோத்திர பிரியா ஜய விஜயீ பவ. திராவிட ஸ்தோத்திரம் அவதாரய.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உவமையிலா கலைஞானம், உணர்வரிய மெஞ்ஞானம், தவமுதல்வர் சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த முதல் திருமுறை பனுவலிலிருந்து ஒரு பனுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முடியார் மன்னர் மடமான் விழியார் மூவுலகும் ஏத்தும்
படியார் பவள வாயார் பலரும் பரவி பணிந்தேத்த கொடியார் விடையார் மாட வீதி குடந்தை குழகாரும் கடியார் சோலை கலவ மயிலார்
காரோண தாரே. எம்பிரான் சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறை பனுவலிலிருந்து ஒரு பனுவல் இறைவன் திருச்செவிக்கு திருவலஞ்சுழித்தலத்தில் அருளிச் செய்த பதிகத்தை இப்பொழுது விண்ணப்பம் செய்கின்றோம்.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்தே நுண்ணிலம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தகடங்கள் மல்கு காவிரி சூழ் திருவலஞ்சுழி வாணனை வாயார பள்ளி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே.
எம்பிரான் சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறை பனுவலிலிருந்து ஒரு பனுவல் இந்த தலத்திலே அருளிச் செய்தது. பஞ்சமம் பண் அமைப்பில் அமையப்பெற்ற திருப்பதிகம். அதனுடைய இரண்டாவது பாடல், மூன்றாவது பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மயில் பெடை புல்கி ஆத மணமேல் மட அமல்கும் பயில் பெடை பண்டு பண் செய் பழங்காவிரி பைம்பொழில்வாய் புயல் பெடையோடு பாடல் உடையான் புட மூக்கிழமா இயலோடு வானமேத்த இருந்தானவள் எம்மிலையே.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை திருநேரிசை திரு ஐயாறு திருத்தலத்தில் அருளிச் செய்த பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
போதிய ஞான ஞான போடும் போய் சீரந்த வேதிய வேதமும் வேள்வியும் ஆவன சோதியும் செந்தோட ஞாயிறும் ஒப்பன தூமதி யோடு ஆதியும் அந்தமும் ஐயா அடி கலமே
திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறை இந்த தலத்திலே அருளிச் செய்தது திருக்குறுந்தொகை. ஐந்தாம் திருமுறையிலிருந்து ஒரு புனவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நங்கையாளுமையாள் உரைநாதனார் அங்கையாளோடு அறுபதம் தாழ்சடை கங்கையாளவள் கன்னியை எனப்படும் கொங்கையாள் உரையும் குடமூக்கிலே.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த ஆறாம் திருமுறை திருத்தாண்டகத்திலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மதிதவழும் மாடவீதி மயிலாப்பில் உள்ளார் மருகல் உள்ளார் கொங்கிற் கொடுமுடியார் குற்றாலத்தார் குடமூக்கில் உள்ளார் போய் கொள்ளம்பூதூர் தங்கும் இடம் அறியார் சால நாடார் தருமபுரத்துள்ளார் தக்களூரார் பொங்கு வெண்ணீரணிந்து பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே.
நம்பி ஆரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை, அதிலிருந்து ஒரு பனுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இத்தனை யாமாற்றி
அறிந்திலே எம்பெருமான் பித்தரே என்று உம்மை பேசுவார் பிறரெல்லாம் முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த பித்தனே குருகா வெள்ளடை
மாணிக்கவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த எட்டாம் திருமுறை முதல் பகுதி திருவாசகத்திலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்.
சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாதப் போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த இச்சை மால் அமுதப் பெருங்கடலே மலையே உன்னை தந்தனைச் செந்தாமரைக்காடு அனையமேனி தனிச்சுடரே இரண்டும் இலி இத்தனியனேற்கே.
திருவாசகத்தின் மற்றொரு பகுதி பாவை பாடியவாயா கோவை பாடுகை என்று கேட்க திருக்கோவையார் பாடி அருளி செய்தார். அதிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்தார்.
சேயிற்பொலி செம்பொன் மாளிகை தில்லை சிற்றம்பலத்து போல் வானத்தவர் உய்ய வண்ணஞ்சை உண்ட கண்டத்திலங்கும் ஏழத்து இரு கண்டார் பின்னை கண் கொண்டு மற்று மற்ற இனி இனி காண்பது என்னே.
ஒன்பதாம் திருமுறையின் முதல் பகுதி திரு இசைப்பாவிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்வது.
புத்திரள் உருவம் செங்கதிர் விரியா புந்தியில் வந்த மால் வெள்ளையோ துத்திரள் பளிங்கின் தோன்றிய தோற்றம் தோன்ற நின்றவள் வளகோயில் நாத்திரள் மறையோர்ந்து ஓமகுண்டத்து நறுநெய்யால் மறையவர் வளர்த்த தீத்திரள் அரும்பும் பெரும்பற்ற புலியூர் திருவளர் திருச்சிற்றம்பலமே.
ஒன்பதாம் திருமுறையின் மற்றொரு பகுதியாகிய திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகல் அங்கே இரவிமோ இந்திரனோ தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகள் பாடியோ ஆடியோ பல்லாண்டு பொருதுமே.
பத்தாம் திருமுறை திருமூல தேவநாயனார் அருளி செய்தது. அதிலிருந்து ஒரு பனுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தீயினும் வெய்யின் புனலினும் கண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை. ஈசன் அருளறிவாரில்லை. செய்யினும் நல்ல அடியன் அன்பர்க்கே தாயினும் நல்ல தாழ்சடையோனே.
11ஆம் திருமுறை ஆலவாய் சொக்கநாத பெருமானே பாடியருடையது. சேரமான் பெருமாளிடத்திலே கொடுத்து அனுப்பிய, இன்னைக்கு நம்மெல்லாம் லெட்டர் எழுதணும்னா அதுக்கு காரணம் சொக்கநாதர் தான். பெறுநர் அனுப்புனர் போட்டு நமக்கெல்லாம் காண்பித்த அந்த பதிய பாடல் இப்பொழுது இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்வோம். மதிமலி
புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு
மாட பால்
நிற வரிச்சிறகு அன்னம் மயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யார் மொழிதரு மாற்றும் பகுவ கொள்மோ படியன பாவலர்க்கு உரிமையில் உரிமையில் உதவி ஒளி திகழ் புருமாமதி புரை புலவிய கூடை செழுமாவுகைக்கும் சேரலங்காக பண்பாயாழ்மையில் பாடபத்திரல் அன்போல் அல்வல் தல்வாய் காண்பது கருதி போன மாப்பொருள் கொடுத்து வரவிழுப்பதுவே.
அன்னம் பயில் அளவில்லாத செல்வம் கொடுத்து அனுப்ப வேண்டும் பாணபத்திரனுக்கு என்று ஆலவாயில் சொக்கநாத பெருமானை பாடி அனுப்பினார். இங்கே இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பெருமான் எப்படின்னா கை கோணாமல் கொடுக்கக்கூடியவரா. ஆமா, கை அந்த இங்க திருத்தல பதிகத்திலேயே அந்த பாட்டு வருகிறது. அப்படி அந்த கை சுருங்காமல் நீட்டிய கரத்தில் அருள்களை எல்லாம் வாரி கொடுக்க கூடிய எம்பெருமானுக்கு சேக்கிழார் பெருமான் அருளி செய்த 12ஆம் திருமுறை பணுவல் பட்டீஸ்வரம் ஓதுவார் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்வார்.
தூமலர் சோலை தோறும் சுடர்தொடு மாடந்தோறும் தூமலர் சோலைதோறும் சுடர்தொடு மாடந்தோறும் மாமழை முழக்கம் தாழ மறை ஒளி முழக்கம் ஓங்கும் மாமழை முழக்கம் தாழ மறை ஒளி முழக்கம் ஓங்கும் பூமணி மருகில் இட்ட புகை அகில் தூபம் தாழ பூமணி மருகிலிட்ட புகை அகில் தூபம் தாழ ஓமனல் வேள்விச்சாலை ஆகுதி தீபம் ஓங்கும் பூமணி மருகிலிட்ட புகை அகில் தூபம் தாழ ஓமனல் வேள்விச்சாலை ஆகுதி தீபம் ஓங்கும்.
மங்களாம்பிகை பிள்ளைத்தமிழ் இத்தலத்து இறைவிக்கு அருளி செய்தது. அதிலிருந்து ஒரு பணுவல் இறைவியின் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தானே தனக்கு சரியாய தாயே வருக, குறைக்க வினைதடிமாய் வருக, நினைக்க முத்தி தருவாய் வருக, மலர் பொதிந்த கானே புரையும் கருங்கூந்தல் கௌரி வருக, மெஞ்ஞான கரும்பே வருக, அருள் பழுத்த கனியே வருக, தெவிட்டாது தேனே வருக, ஆனந்த ஆனந்த திருவே வருக, பெருவேத செல்வி வருக, எங்கள் குல தெய்வம் வருக வருக, முருகுணருள் மானே வருக, இமயவரை மனிதாய் வருக வருகவே, மறைவார் தொழிலால் திருக்குடந்தை மடந்தாய் வருக வருகவே.
சேத்திரக்கோவை பிள்ளைத்தமிழ் முருகப்பெருமான் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்து அதனைத் தொடர்ந்து அருணகிரிநாத பெருமானின் தலத்தில் அருளி செய்த திருப்புகழ் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
சடம் தந்த உடல் விடில் தாரக பிரம்மம் சொல் தம்பிரான் காசி எய்தி தரளமெறியும் தரங்கை கங்கை விண்ணாறு தாம் படிய வலியில்லாத இடம் கொள் தென் பூ மண்டலத்துளோர் எல்லாரும் எளிதாள் மூழ்கவே பன்னீராண்டினுக்கொரு தரங் கைலை நாயகன் எம்பிரான் உம்பர் கோமான் மடந்தை பாகன் சடாடரில் வாழ் கங்கை நதி வாணி காளிந்தியாதி மாநதிகளாங்கோடி தோழியர்களுடன் வரும் மாமக தீர்த்தம் என்னும் தடம் தந்த புகழ் சேர் குடந்தை மாநகர் முருக சப்பாணி கொட்டியருளே. சம்பு சிவசங்கரன் கும்பநாயகன் மதலை சப்பாணி கொட்டியருளே.
பஞ்சு சேர் நிறுத்த பதமாக பங்குமா தொக்கில் படியாமல் பஞ்சு சேர் நிறுத்த பதமாக பங்குமா தொக்கில் படியாமல் செஞ்சொல் சேர் சித்திர தமிழாரும் செம்பொனார்வத்தை பெறுவேனோ செஞ்சொல் சேர் சித்திர தமிழாரும் செம்பொனார்வத்தை பெறுவேனோ பஞ்சபாணத்தர் பொரு தேவர் பங்கில் வாழ் சக்தி குமரேசா பஞ்சபாணத்தர் பொரு தேவர் பங்கில் வாழ் சக்தி குமரேசா குஞ்சரி வெப்புத்தனனேயா கும்பகோணத்தில் பெருமாளே குஞ்சரி வெப்புத்தனனேயா கும்பகோணத்தில் பெருமாளே கும்பகோணத்தில் பெருமாளே.